மாணவர்களுக்கு வணக்கம். எஸ்ஐ உளவியல் சீரியஸ் கம்ப்ளீஷன், ஆல்பாபெட் சீரியஸ் கம்ப்ளீஷனில் டைப் டூ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்து எழுதிங்க. B E H K. Second letter I L O R. Third letter P R T V. பாருங்க, ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, பிஇ. இங்க பாருங்க, பிஇ நடுவில் எத்தனை லெட்டர் இருக்கு? ரெண்டு லெட்டர், பிளஸ் டூ. அடுத்து இஹெச், இஹெச் பிளஸ் டூ. அப்போ ரெண்டு ரெண்டு லெட்டரா தள்ளி தள்ளி நடுவில் ரெண்டு ரெண்டு லெட்டர் விட்டு போகுது. அப்போ பாருங்க, கே இருக்கு, எல்எம் விட்டு அடுத்து என்ன வரும்? என் வரணும். பிளஸ் டூ பிளஸ் டூ ரெண்டு ரெண்டு லெட்டர் விட்டு போனால் அடுத்து என் வரும். அடுத்து இந்த சீரிஸ் பாருங்க, ஐஎல்ஓஆர். பாருங்க, I L நடுவில் ரெண்டு லெட்டர் இருக்கு, எம்என் விட்டு ஓ, பிக்யூ விட்டு ஆர். அப்போ அடுத்து என்ன வரும்? எஸ்டி விட்டு யூ வரும். இது வந்து பிளஸ் டூ சீரிஸ் வருது. அப்போ என் யூ. அடுத்து பாருங்க, பிஆர்டிவி, பி ஒரு லெட்டர் விட்டு R, P R T V. அப்போ அடுத்து டபிள்யூ ஒரு லெட்டர் விட்டு அடுத்து என்ன வரும்? எக்ஸ் தான் வரும். இது வந்து பிளஸ் ஒன் சீரியஸ், இது எக்ஸ். ஆன்சர் பாருங்க, N U X, option A N U X.